Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
Murugar வந்து பழனிக்கு கோயிச்சுக்கிட்டு வந்தது வெறும் மாம்பழ பிரச்சனை அல்ல, பதவி பிரச்சனை. இந்த ஞானப்பழ கதைக்குள்ள ஒரு வரலாறு இருக்கு. பாண்டிய நாட்டு தலைவராக இருந்த சிவன் மீனாட்சி ரெண்டு பேரும் அந்த அரச பதவியை வந்து விநாயகர் கொடுக்கலாமா முருகன் கொடுக்கலாமான்ற ஒரு போட்டி ஏதோ எழுந்திருக்கு. ராமராயணத்துக்கு முன்னாடி, மகாபாரதத்துக்கு முன்னாடி பெரிய ஒரு அரசியல் குடும்பம் எதுன்னாக்கா சிவன் குடும்பம் தான். அந்த பதவி சண்டை தான் வந்து மதுரையிலிருந்து கோயிச்சுக்கிட்டு அவர் பழனிக்கு வந்ததுக்கு காரணமாக இருக்க முடியும். முருகருக்கும் பிறப்பும் உண்டு, இறப்பும் உண்டு. வணக்கம். தமிழர் தெய்வம் முருகன் இந்த தலைப்பில் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்ததை நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். முருகனுக்கு என்னுடைய இஷ்ட தெய்வம். ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு விருப்ப தெய்வம் இருக்கும். எந்த மனிதனை போய் கேட்டாலும் நீ எந்த சாமியை கும்பிடுவேன்னா நான் அம்மனை கும்பிடுவேன்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து கிருஷ்ணரை கும்பிடுவான்னாங்க, சிலர் ராமரை கும்பிடுன்னு சொல்லுவாங்க, சில பேர் சிவனை கும்பிடுன்னு சொல்லுவாங்க, சில பேர் திருமாலை கும்பிடுன்பாங்க, சில பேர் முருகன் கோயிலே கதின்னு இருப்பாங்க. அதாவது வார வாரம் முருகன் கோயிலுக்கு போகிறவங்களாம் இருப்பாங்க, வார வாரம் திருப்பதிக்கு போகிறவங்களாம் இருப்பாங்க. அந்த வகையில் எனக்கு வந்து முருகன் ஒரு விருப்ப தெய்வம், இஷ்ட தெய்வம். அந்த முருகனுக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு என்ன? அவர் என்ன என் கூட கிளாஸ்மேட், அவர் ரொம்ப நாளாக அவர் கூட படிச்சேன்னா எப்படி நெருக்கம் வந்தது? இல்லை அவர் என்னுடைய பங்காளியா, எப்படி நெருக்கம் வந்தது? ஆனால் நாம் புராணத்தில் படித்தது, வீட்டில் குடும்பத்தில் அப்பா அம்மா சொன்னது, இந்த குடும்பம் இந்த குலத இது நம்ம முருகர் வந்து நமக்கு தெய்வம், இதை நான் போய் தினம் கும்பிடணும், கும்பிட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், கிருத்திகை முக்கியமான முருகன் விசேஷங்கள் நடக்கும், இதெல்லாம் கலந்துக்கும் போது தான் ஏதோ முருகர் நம்ம குடும்பத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள், அதனால் அவரை கும்பிடணும் அப்படின்றது தான் எனக்கு சிறு வயசில் மைண்டில் ஏறிச்சு. ஆனால் நான் பெரிய ஆள் ஆனவுடனே, குறிப்பாக நான் வந்து சென்னைக்கு வந்து எங்கள் குடும்பம் வந்து கொஞ்சம் பெரிய பணியார் குடும்பம். ஒரு 500 ஏக்கரா சொத்து உள்ளவங்க. முருகன் கோயில் ட்ரஸ்டின்னாங்க. அப்போ முருகர் கோயிலுக்கு போகும்பொழுது எங்களுக்கு கொடுக்குற மரியாதை, முருகரை நாங்கள் கும்பிட்றதெல்லாம் என்னென்னா ஒரு இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து சொத்து சுகம்லாம் வந்து ஏதோ ஒரு பல காரணங்களால் சித்தப்பா பெரியப்பாலாம் போட்டி போட்டுட்டு அழிச்சிட்டாங்க. எல்லாம் கொஞ்சம் கேம்பிளிங், அதாவது குதிரை ரேஸு அது இதுன்னு. அப்போ நான் சென்னைக்கு வந்துட்டேன். வந்த பிறகு நான் வந்து ஒரு தீவிர ஒரு என்ன சொல்கிறதுனா பகுத்தறிவாதியாக மாறிட்டேன். ஒன்று பெரியாரை பற்றிய ஈடுபாடில் போயிட்டேன். அப்புறம் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் சேர்ந்துட்டேன். கம்யூனிஸ்ட் இயக்கம் பெரியார் இயக்கங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அதிகமாக ஆன்மீகத்தை வந்து விரும்ப மாட்டாங்க. அதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்லிடுவாங்க. நான் என்ன பண்ணேன், இது ரெண்டுலையும் இருந்ததுனால அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு போகிறதெல்லாம் கூட கொஞ்சம் இடையில அப்படியே கட்டாகி போச்சு. அதுக்கப்புறம் என்னை அறியாமலே நான் ஷூட்டிங்லாம் எடுக்கிறேன். ஷூட்டிங் எடுக்கும்பொழுது 2-3 படம் வந்து ஹிட் ஆகுது. 2-3 படம் ஹிட் ஆன உடனே எப்பயுமே படம் ஹிட் ஆகிடுச்சுனாவே அதுக்கு வந்து ஒரு நிறைய பேர் ரசிகர்கள் வந்துடுவாங்க. பத்திரிகையாளர் வந்து பேட்டி எடுப்பாங்க, அது எடுப்பாங்க, இது எடுப்பாங்க. அதுவும் எல்லாமே நல்ல 100 டேஸ் படங்கள். அது நான் பிடிச்ச மாப்பிள்ளை, பொண்டாட்டி சொன்னாக்க கேட்டுக்கணும், பிறந்து விடா புகுந்து விடா, வர வெட்டினா, இந்த மாதிரி நல்ல படங்கள். அந்த நேரத்தில் வந்து பழனியில் வந்து ஒரு ஹோட்டல், சுபம் ஹோட்டல்னு ஒன்று இருந்தது. அப்போல்லாம் வந்து பழனியில் அதிகமான ஹோட்டல் இருக்காது. சுபம் ஹோட்டல் ஒரு பெரிய ஹோட்டல் திறந்தாங்க. அந்த ஹோட்டலை திறக்கிறதுக்கு என்னை வந்து அழைக்கிறாங்க. ஓ, நான் அந்த அளவுக்கு ஹோட்டல் திறந்து வைக்கிற அளவுக்கு விருந்தடி ஆகிட்டேன். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நகை கடை திறந்து வைக்கிறது, ஜவுளி கடை திறந்து வைக்கிறதுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க. எனக்கு அதை விட வந்து என்னென்னா, பழனியில் போய் அந்த சுப ஹோட்டலை திறக்கும்போது ஒரு புதிய அனுபவம் எனக்கு கிடச்சிது. ஹோட்டல் திறந்தோம். அப்போ வந்து இப்போ இருக்கிற மினிஸ்டர் தண்டராம்பட்டு வேலு இருக்கார் இல்லையா, அமைச்சராக இருக்கார், அவர் தான் கூப்பிடுறாரு. இந்த மாதிரி என் நண்பருடைய ஹோட்டலு அதை திறந்து வைக்கணும், நீ வான்றார். அவர் வந்து ஒன் ஆஃப் the producer என்கிட்ட. இப்போ நாங்கள் படம் பண்ணும்போது 4 பேர் சேர்ந்து பார்ட்னர், அதில் அவர் ஒருத்தர். போய் அதை திறக்கிறோம். திறந்து முடித்த உடனே நான் அங்கே தங்கிட்டு அங்கே வந்து ஒரு காட்டேஜ் இருக்குது அந்த ஹோட்டலில். வள்ளி காட்டேஜ், தெய்வானி காட்டேஜ்னு 2 இருக்குது.
அந்த ஹோட்டலில் பெரிய விஐபிங்க வந்தால் தங்கிறதுக்கு. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன நான் வள்ளி காட்டேஜில் தங்குறேன். தங்கினோடனே என்ன சொன்னாங்க, சார் நீங்கள் சினிமா பிஸியாக இருக்கீங்க, கதை வசனம் எழுதுறது, ஷூட்டிங், எப்பயுமே நான் வந்து காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சா இரவு 12 மணி வரைக்கும் ஒரு 4 மணி நேரம் தான் தூக்கம். அது சினிமா பிஸி ஆகிட்டால் தூக்கமே இருக்காது. பார்க்குறவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆள் படம் நல்லா ஜெயிச்சிருக்கிறாரு, பணம் வருது, காரில் போகிறாருன்னு நினைப்பாங்களே ஒழிய சினிமாக்காரனுக்கு தான் வந்து தூக்கமே இருக்காது. பிஸியாக இருக்கும்போது 2 மணி நேரம் 3 மணி நேரம் மட்டும் தூக்கம் இருக்காது. அப்படி இருக்கும்போது அவர் சொன்னார், கொஞ்சம் நீங்கள் ஓய்வு எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்னாரு. சரி, ஒரு 2 நாள் இருக்கலாம். அதுக்குள்ளே எனக்கு பின்னாடி ஷூட்டிங் வேலையெல்லாம் இருக்குது. அதான் கதை வசனம்லாம் எழுதுறதுக்கு பாம்குராமில் ரூம் போட்டிருக்காங்க. அங்கே வந்து நான் வசனம் எழுதணும். அந்த இடத்துல ஒரு மாதத்துக்கு அந்த அந்த இடத்துல தான் எழுதுவேன் பாம்குராவில். இப்போ என்ன பண்ணேன், சரி 2 நாள் தான் இருப்புமே அங்கன்ட்டு பழனியில் இருந்துட்டு மேலே போய் சாமியை கும்பிட்டு வந்தேன். வந்த உடனே அந்த 2 நாளில் என்ன பண்ணேன், அந்த மலையை போய் சுற்றினேன். மலையை நான் காலையில் சுற்றிட்டு வந்து மேலே கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு அப்படி ஜென்ரலாக அந்த ஊரில் சுற்றி பார்ப்பேன். பார்க்கும்பொழுது அந்த இடத்துல வந்து காற்று ரொம்ப சூப்பராக அடிச்சுது, தென்றல் மாதிரி காற்று. ஏன்னா அந்த பக்கம் வந்து கொடைக்கானல் மலையிலிருந்து அற்புதமான காற்று. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த ஊரில் இருக்கிற அந்த இந்த வாட்டர் ஏரி, இது சொன்ன ஆறு, வையாபுரி ஆறு, அந்த ஆற்று தண்ணியை வந்து போய் நான் குளிப்பேன். அந்த அங்கே போகிற அந்த வையாபுரி ஆறு இருக்கு இல்லையா, அதில் குளிக்கும்போது அந்த தண்ணியெலாம் சாப்பிடுவேன். ரொம்ப சுத்தமாக இருக்குது. ஃபில்ட்ரு, அதாவது ஃபில்ட்ரு பண்ண வாட்டர் மாதிரி இருந்தது. இங்கே காற்று நல்லா இருக்குது, தண்ணி நல்லா இருக்குது. அதுவும் இந்த விசேஷ நேரங்கள் தவிர மற்ற நேரங்களில் ரொம்ப நிசப்தமாக இருக்கும் அந்த பழனி. விசேஷ நேரங்களில் தான் கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற நேரங்களில் அந்த பழனி சுற்றி இருக்கிற ஏரியாலாம் ரொம்ப அமைதியாக இருக்கும். பழனி மட்டும் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். சுற்றி ஏரியாக்கெல்லாம் இப்போ ஒரே பச்சை பசேல்னு இருக்கும். சுற்றி மலை, ப்ளூ மலை, இந்த இயற்கை சூழல் இருக்குது. அதை பார்த்தேன். நினச்ச உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு முருகர் வந்து பழனிக்கு ஏன் வந்தார்? ஏதோ குடும்பத்தில் கோபம், குடும்ப பிரச்சனை. நம்ம கதையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது சிவன் குடும்பத்தை நல்லா ஒத்துமையாக இருந்த சிவன் குடும்பத்தில் நாரதர் திடீர்னு உள்ளே வந்து ஒரு பழத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. இந்த பழத்தை உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுன்றாரு.
உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, சிவன் அந்த பழத்தை ரெண்டாக வெட்டி விநாயகருக்கு ஒன்று முருகருக்கு பாதி கொடுக்கலான்னு எடுக்கிறாரு. உடனே நாரதர் ஒரு குசும்பு உள்ளவர், சார் இது ஞானப்பழங்க, இதை வெட்டி கொடுத்தா சரியாக வராது, இது யாராவது ஒருத்தருக்கு தான் கொடுக்கணுன்ட்டார். இது சாதாரண ஒரு விஷயமா இருந்தது, ஆனால் அது ஒரு பெரிய விஷயமா மாறிடுச்சு. இப்போது ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, விநாயகருக்கு கொடுத்தா முருகர் சொல்கிறார் பழத்தை என்கிட்ட கொடுங்க நான் சாப்பிடணுன்றார். உடனே என்ன பண்ண, முருகருக்கு கொடுத்தா விநாயகர் எனக்கு வேணுன்றாரு. பழத்தையும் வெட்டக்கூடாது, எப்படி ரெண்டு பேருக்கும் கொடுக்க முடியும்? அப்போ அவர் நாரதரை திட்டுறாரு, ஏன் கொண்டு வந்தது ரெண்டு பழமாக கொண்டு வந்திருக்கலாம்ல ஐயா, பழத்தையும் வெட்டி கொடுக்கக்கூடாதுன்ற ஞானப்பழன்ற, அப்புறம் ரெண்டு பேருக்கு எப்படி நான் பங்கு போடுறது? இது ஒரு பெரிய தகராறாகி போச்சு. ஈகோ இருந்துச்சு முருகருக்கும் விநாயகருக்கும். அதனால் ரெண்டு பேரும் வந்து நீ நானும் சண்டை போட்டுக்கிறாங்க. என் குடும்பம் அமைதியான குடும்பம், நான் ஒரு பக்கம் இருப்பேன், மீனாட்சி என் சொல் பேச்சு கேட்டுகிட்டு இருக்கோம், என் பிள்ளைங்க ரொம்ப கட்டுக்குள்ளாக இருக்கும். அமைதியான குடும்பத்தில் ஒரு சின்ன பழத்தை வச்சு குழப்பத்தை உருவாக்கிட்டே அப்படின்னாரு. அதை பற்றி என்ன இருக்குங்க, யார் திறமைசாலியோ அவங்களுக்கு கொடுத்துட்டு போங்கன்னா. இதில் என்ன ஏன் திறமை இருக்குது, ரெண்டு பிள்ளையும் நல்ல பிள்ளைங்க தான், இவன் அமைதியானவன், அவன் கொஞ்சம் போராளி, அவ்வளோதான். யார் உலகத்தை முதல்ல சுற்றி வராங்களோ அவங்க கூட்டுக்கு இந்த பழத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒரு சிவன் பார்வதி முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு கதையில் சொல்லியிருக்காங்க, நான் சொல்லலை, கதையில் சொல்லியிருக்காங்க. உடனே என்ன பண்ணுறாருன்னா, முருகர் மயில் மேகத்தில் ஏறி உலகம் பூரா ரவுண்ட் அடிக்கிறார். உலகத்தை சுற்றி வந்து அந்த பழத்தை வாங்கிடணும் நம்ம, ஏன்னா ஞானப்பழன்றாங்க. ரெண்டாவது முருகருக்கு என்னன்னா எப்பயுமே எதில் போனாலும் தோற்றுடக்கூடாது, ஜெயிக்கணுன்ற எண்ணம் உள்ளவர். இது ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். அதனால தான் அவருக்கு பேர் சுப்பிரமணியன்னு பேர் வந்தது என்பது தெரியல. அதாவது ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவர். விநாயகர் கொஞ்சம் நிதானமானவர், எப்படியா இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிடலாம், ஒன்றும் அவர் ரொம்ப அசால்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவர் போய் உலகம் பூரா சுற்றி வந்து பழத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுற நேரத்தில் விநாயகர் வந்து எந்த முயற்சியும் பண்ணலை. ஏன்னா அவர் தொப்பை கப்பை போட்டு உடம்பு கொஞ்சம் பல்கியாக இருப்பார். அப்படியே அப்பா அம்மாவே சுற்றி சுற்றி வந்து, அப்பா பழத்தை எங்கிட்ட கொடுப்பா, நான் தான் பெரியவன் அப்படின்னு அப்பா அம்மா ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லி அப்படியே அவங்க மனசுக்குள்ள இடம் பிடிச்சி அப்படியே அப்பா அம்மாவே சுற்றி சுற்றி வராங்க. சுற்றி வந்த உடனே முருகர் உலகத்தெல்லாம் சுற்றிட்டு வராரு. வந்து நமக்கு தான் பழம் கிடைக்க போகுதுன்னு நினச்சி நேராக வருவார். பார்த்தா விநாயகர் கையில் பழத்தை வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பார். என்னது, நான் தானே உலகத்தை சுற்றி வந்தேன், நீ இங்கேயே உட்காந்துருந்தா உங்கள்கிட்ட இப்படி பழத்தை கொடுத்தாங்க அப்படின்னு சிவன்ட்டு மீனாட்சிக்கிட்டே கேட்குறாரு. அப்போது சிவன் என்ன சொன்னார், மீனாட்சியும் இல்லைப்பா அப்பா தான் கொடுத்தாரு. ஏன்பா கொடுத்த அப்படின்னு அப்பாவை கேட்குறான். இல்லை, அப்பா அம்மா சுற்றி வந்தாவே உலகத்தை சுற்றி வந்த மாதிரி அர்த்தம். அப்பா அம்மா தான் முதல் தெய்வம் அப்படின்னு சொல்லி அவன் எங்கள் ரெண்டு பேரையும் சுற்றி வந்தான். அவன் சொல்கிறதுல ஏதோ நியாயம் இருக்குன்னு தெரிஞ்சுது. சரின்னு அவன்கிட்ட கொடுத்துட்டான் அப்படின்னா. அப்போ நான் என்ன பைத்தியக்காரனா? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் இதை விட 10 சுற்று அதிகமாக உங்களை சுற்றிருப்பேன்ல. நான் உலகம் பூரா போய் சுற்றி நான் வந்து கடைசியில் என்னை எல்லாம் சீட் பண்ணிட்டீங்க அவனு கோச்சிக்கிட்டு பழனி மலைக்கு போனதா இது கதையில் இருக்குது. ஆனால் நமக்கு நல்லாவே தெரியும், ஒரு பழத்துக்காக போய் விநாயகர் முருகரும் அடிச்சுக்குவாரான்றதெல்லாம் நமக்கு சின்ன குழந்தைக்கு சொல்கிற கதைக்கு ஒன்று அது ஓகே. ஆனால் கொஞ்சம் சிந்திக்கிறவங்களுக்கு அது ஒரு ஒரு ஏதோ அதுக்குள்ளே ஒரு வரலாறு இருக்குது. எது இந்த ஞானப்பழ கதைக்குள்ளே ஒரு வரலாறு இருக்குது. என்ன இருந்துக்குன்னா, ஏதோ ஒரு அரசியல், ஒரு பாண்டிய நாட்டு தலைவராக இருந்த சிவன் மீனாட்சி ரெண்டு பேரும் அந்த அரச பதவியை வந்து விநாயகர் கொடுக்கலாமா முருகன் கொடுக்கலாமான்ற ஒரு போட்டி ஏதோ எழுந்திருக்கு. அந்த போட்டியில் ஏற்பட்ட பிரச்சனையில் தான் வந்து குடும்ப சண்டையில் தான் வந்து முருகர் கோச்சிக்கிட்டு பழனிக்கு வந்தார் அப்படின்றது தான் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. எல்லா அரச குடும்பத்திலும் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ராமாயணத்தில் ராமர் ஏன் காட்டுக்கு வந்தார்? அவங்க குடும்பத்தில் அவங்க சித்தி கைகேயி வந்து சின்ன பையன் பரதன் தான் ஆளணும், ஏற்கனவே நீங்கள் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அதனால் பரதனை ஆட்சியில் ஏற்றின உடனே பெரிய பையன் மூத்த பையன் இருக்க, மூத்த பையன் இருக்க சின்ன பையனை ஆட்சியில் ஏற்றக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் பேர் வாதம் பண்ண இந்த பிரச்சனையில் அரசியல் பிரச்சனை ஆகி மூத்த பிரச்சனை பையனுக்கும் பரதனுக்கும் ஒரு மோதல் வந்து கடைசியில் ராமர் வந்து காட்டுக்கு போகிறார். அப்போ அந்த பதவி சண்டையிலனால் தான் வந்து பெரும்பாலும் அரச குடும்பத்தில் தகராறே வருது. ராமருக்கும் பரதனுக்கும் ராமர் காட்டுக்கு போனதுக்கும் காரணம் அரசியல் பதவி பிரச்சனை. அதே மாதிரி தான் மகாபாரதத்தில் கூட பார்த்தீங்கன்னா பஞ்சபாண்டவர்கள் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துரியோதனர் 100 பேர், அந்த துரியோதனனுடைய தம்பி 100 பேர்கள் வந்து நாங்கள் தான் ஆட்சி ஆளணும், நாங்கள் தான் வந்து பெரியவங்க அப்படின்றாங்க. அதில் திருதராசன் வந்து கண்ணு தெரியாதவர், அவரும் அதான் பிடிவாதமாக இருக்கார். பஞ்சபாண்டவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் தான் ஆளணும், நாங்கள் தான் பெரியவங்க மூத்தவங்க அப்படின்றாங்க. இந்த சண்டையில் தான் அதில் தோத்தவங்க காட்டுக்கு போகிறாங்க, ஜெயிச்சவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. இதுதான் வந்து முருகனுடைய லைஃப்லேயும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களும் ஒரு அரசியல் குடும்பம் தானே. அதாவது ராமராயணத்துக்கு முன்னாடி மகாபாரதத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு அரசியல் குடும்பம் எதுன்னாக்கா சிவன் குடும்பம் தான். பாண்டிய நாட்டில் அவருக்கு பேர் வந்து உக்கிரபாண்டியன். சிவனுடைய பேர் வந்து உக்கிரபாண்டியன். மீனாட்சி அவங்க மனைவி. மீன் ஏன் வருது? பாண்டிய நாட்டினுடைய இளவரசினால மீன் ஆச்சு. மீன் சின்னம் அவங்களுக்கு. அவங்களுடைய மகன்க 2 பேர், விநாயகரும் வரும் முருகரும் இளவரசர்கள். எதுக்கு முருகனுக்கு அப்போது இப்படிப்பட்ட அந்த குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு காரணம், முருகனுக்கு வந்து திருமாலுடைய மகள் தெய்வானியை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ தெய்வானியை கல்யாணம் பண்ணுறாரு. விநாயகருக்கும் வெளியில் ஏதோ கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த பதவி சண்டை தான் வந்து மதுரையிலிருந்து கோவிச்சுக்கிட்டு அவர் பழனிக்கு வந்ததுக்கு காரணமாக இருக்க முடியும். அதை வந்து வெளிப்படையாக சொல்ல விரும்பாமல் அது ஒரு சின்ன ஒரு மாம்பழ கதை மாதிரி சுருக்கி சொல்லியிருக்கலாம் இல்லையா? நாம் அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். நாம் அதை ஒரு பெரிய ஃபேமிலின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை வரும். அது இன்றைக்கி அரசியல் என்ன வருது? திமுகன்னா அது ரெண்டாக உடஞ்சி அண்ணா திமுக திமுகவாக மாறுது. எம்ஜிஆர் கலைஞருக்கு என்ன முதல் வந்தது? ரெண்டு பேரும் எம்ஜிஆரை வந்து திமுக கூட்டின்னு வந்தவரே கலைஞர். அப்புறம் ஏன் அவங்களுக்குள்ள முதல் வருது? பதவி தான் பிரச்சனை. அதே காங்கிரஸ் கட்சியில் தான் வந்து இந்திரா காந்தி நேரு தான் வந்து காங்கிரஸை வளர்த்தாரு. அதே அந்த கட்சி ஏன் காங்கிரஸ் உடையுது? காங்கிரஸ் விட்டு இந்திரா காந்தி அம்மா வெளியே போகிறாங்க. எல்லாம் அரசியல் தான். இந்திரா காந்தி குடும்பத்திலே நிறைய பசங்களுக்குள்ள சண்டை ஏன் வந்தது? அரசியல் தான். எப்பயுமே பெரிய அரசியல் குடும்பத்தில் வந்து இந்த பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதே பிரச்சனை தான் வந்து நாம் முருகன் குடும்பத்திலேயும் வந்திருக்கு. நாம் முருகன் அங்கே வந்து கடவுளுன்னு எடுத்துக்கிறத விட அவங்க வந்து ஒரு எல்லா மனிதனை போனால் பிறந்து வளர்ந்து ராஜாவாகி இளவரசனாகி அப்புறம் எல்லாம் அவங்க இந்த நாட்டை ஆண்டு அதுக்கப்புறம் வந்து துறவு பூண்டு தெய்வ நிலையை அடைஞ்சு மக்களுக்கெல்லாம் வழிகாட்டி அப்புறம் கடவுள் நிலையை அடைஞ்சாங்க. நம்ம அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். முருகருக்கும் பிறப்பும் உண்டு, இறப்பும் உண்டு. அப்போ நம்ம முருகருக்கு பிறப்பை நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, அப்படி நினச்சிக்கணும். ஆக முருகர் வந்து பழனிக்கு கோயிச்சுக்கிட்டு வந்தது அது வந்து வெறும் மாம்பழ பிரச்சனை அல்ல, பதவி பிரச்சனை. அந்த பதவியில் முருகருக்கு வந்து இருந்த பதவியை இன்னொருத்தருக்கு மாற்றினதால அவர் வந்து அவமானப்பட்டு பழனிக்கு வந்துட்டார்.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.